அஸ்ஸலாமு அலைக்கும். Hi everyone, welcome back to IN World Recipes. வீட்டில் இருந்தபடியே உங்களோட பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி சூப்பராக ஏர்ன் பண்ணலுமான பிஸ்னஸ் ஐடியா ஒன்று தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்க போகுது. எந்த வித ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணாமல் செஞ்ச chilli paste ஒரிஜினலாக எப்படி செய்கிறேன்னு தான் இன்றைக்கு வீடியோ ஷேர் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு இது மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பிஸ்னஸும் உங்களுக்கு அமோகமாக நடக்கும். இப்போ வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபஸ்ட்டாக நான் வந்து இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ட்ரை சில்லிஸ் எடுத்திருக்கிறேன். இந்த ட்ரை சில்லிஸ் வந்து கடையால் எடுத்துகிட்டு நாங்கள் நல்லா அதை வாஷ் பண்ணி நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வைக்கிறோம். ட்ரை பண்ணுறேன்னா கொஞ்சம் வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்தீங்கன்னா இது நல்லா ட்ரை ஆகிரும். ஒரு 3-4 நாளைக்கு போல் நல்லா காய வச்சு எடுக்க வேணும். பாருங்கள், இதில் சத்தம் உங்களுக்கு விளங்கும். இந்த மாதிரி உடைக்க கொள்ள நல்லா சத்தமாக இருக்க வேணும், முருவி காய வேணும். இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அதோடு வந்து வெள்ளைப்பூடு 2 எடுத்திருக்கிறேன். நான் செய்கிற அளவு எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு தாரேன், நீங்கள் அதை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. அதோடு வந்து குக்கிங் ஆயில், இது எந்த வித வாசனை எதுவுமே இல்லாத நல்ல ஆயிலாக எடுத்துக்கோங்க. ஏன்னா நாங்கள் பிஸ்னஸ்க்கு செய்கிறனால எங்களுக்கு நல்ல ஆயில் தான் வேணும், எந்த வித வாசமும் இருக்கக்கூடாது. அதோடு வந்து 2 லெமன் எடுத்திருக்கிறேன். இதை வந்து பார்த்திங்கன்னா அந்த சின்ன இறால் இருக்குமே அதுதான் இது, நாங்கள் கூனிசோன்னு தான் சொல்லுவோம். அதை எடுத்து அதையுமே வந்து கொஞ்சம் காய வச்சு எடுத்திருக்கிறேன். நல்லா கழுவி காய வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அந்த சில்லி எல்லாத்தையுமே கொஞ்சம் நான் அரைச்சி எடுத்திருக்கிறேன். அரைச்சி எடுத்ததை வந்து ஒரு சைடில் எடுத்து வச்சுக்கொள்வோம். அதோட வந்து ஒரு பேனில் நாங்கள் வந்து அந்த கூனிசோ எல்லாத்தையும் வந்து நான் இதில் போட்டு கொஞ்சம் ட்ரை பண்ணி எடுக்கிறேன். ஏன்னா இது வந்து வெயிலில் காய வச்சது வந்து கொஞ்சம் குறவாக இருக்கி, என்னாண்டா மழை இருக்கிறனால கொஞ்சம் மழை நாள்னால இது கொஞ்சம் காய வச்சு கொள்வது கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதனால நான் வந்து கொஞ்சம் பேனில் அதை வந்து கொஞ்சம் வறுத்து எடுக்கிறேன். அதோடு வந்து நாங்கள் உரிச்சி வச்ச வெள்ளைப்பூடு இது எல்லாத்தையும் வந்து நல்லா சொப் பண்ணி எடுத்துக்கோங்க. சின்னதாக சொப் பண்ணி எடுத்தீங்கன்னா தான் எங்களுக்கு வந்து விளங்காது, என்ன போட்டு வைக்கிற அப்படின்ட்டு விளங்காது. அதனால இதை நல்லா சொப் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் அந்த சில்லிஸ் வந்து கிரைண்டரில் அரைச்சி எடுக்க கொலையும் அதில் வந்து நெட்டி எல்லாத்தையுமே கிள்ளி எடுத்துருங்க. எடுத்துகிட்டு அரைச்செடுங்க. பாருங்கள், இந்த வெள்ளைப்பூடு எல்லாத்தையுமே நான் நல்லா சொப் பண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ வந்து நாங்கள் அதோடைய கூனிசோ எல்லாத்தையும் அந்த சின்ன இறால் இருக்கே இறால் எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டு கொஞ்சம் துண்டு இருக்கிற மாதிரி கொஞ்சம் பவுடர் பண்ணி எடுங்க. ஒரு சுற்று சுற்றி எடுத்தால் போதும். பாருங்கள், இந்த மாதிரி பீசஸ் இருக்க வேணும். இருந்தால் தான் எங்களுக்கு வந்து chilli paste நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் எங்களுக்கு எடுத்துக்கொள்ளையிலும். இப்போ நான் வந்து அரைச்ச அந்த ட்ரை சில்லி ஃப்ளெக்ஸ்க்கே வந்து இதையும் நான் வந்து ஆட் பண்ணிக்கொள்கிறேன். அதோடு வந்து தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணுறேன். இப்போ உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க.
இது எல்லாத்தையும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். நீங்கள் ஏன்டா உங்களுக்கு இப்போ விளங்காது என்ன என்ன நான் போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, அதனால உங்களுக்கு தெளிவாக விளங்குறதுக்கு நீங்கள் வீடியோவுக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொஞ்சம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே நாங்கள் ஒன்றா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஓரமாக வச்சுக்கொள்கிறேன். இப்போ இன்னொரு பேன் எடுத்திருக்கிறேன். அதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்திருக்கிறேன். இப்போ எண்ணெய் கொஞ்சம் ஹீட் ஆகினதும் இந்த கார்லிக் எல்லாத்தையுமே போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கொள்ள வேணும். ஃப்ரை பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாவே ப்ரௌன் கலர் ஆகாமல் லைட்டாக அதில் பச்சை வாசனை எல்லாம் போகிற வரைக்கும் நீங்கள் இது கொஞ்சம் பொரிச்ச மாதிரி எடுத்தீங்கன்னா போதும். இப்போ அதுக்கே நாங்கள் ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கு பிறகு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கொள்கிறேன். இந்த டைமில் வந்து நீங்கள் ஃப்ளேமை நல்லாவே குறைச்சி கொள்ள வேணும். குறைச்சி தான் இதை வந்து மிக்ஸ் பண்ணி எடுக்கிற. பாருங்கள், எங்களோட ஆயில் எல்லாமே வந்து நல்லா அப்சர்வ் ஆகும். அப்சர்வ் ஆகினதுக்கு பிறகு ஒரு 2 மினிட்ஸ் இதை வந்து இதில் போட்டு எடுத்தீங்கன்னா சரி. மிச்ச நேரம் வச்சிங்கன்னா இது வந்து சில்லிஸ் எல்லாமே கருவை தொடங்கும். கருவை தொடங்கினா சில்லி பேஸ்ட்டில் டேஸ்ட் வந்து அப்செட் ஆகும். அது ஒரு சீக்ரெட்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நாங்கள் லெமன் 2 லெமன் நான் சொன்னேனே அதை வந்து ஸ்குவீஸ் பண்ணி இதில் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த டைமில் உங்களுக்கு உப்பு போதான்னு நினைக்கிறேன்டா நீங்கள் உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. லெமனும் போதான்னு நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எங்களோட chilli paste வந்து ரெடி ஆகிட்டு இப்போ நாங்கள் வந்து ஷாப்ஸ்க்கு கொடுக்குறேன்டா என்ன செய்ய வேணும்னா இந்த மாதிரி ஒரு ஷீட்டில் நாங்கள் வந்து எங்களோட ஸ்டிக்கரை வந்து பிரிண்ட் பண்ணி எடுக்க வேணும். பாருங்கள், இது வந்து எனக்கு சாட்டிஸே இல்லை. ஏன்னா நான் கொடுத்ததுண்டு எனக்கு அடித்து வந்ததுண்டு. ஸோ அதனால் இதை உங்களுக்கு காட்ட வேணுன்றதுக்காக தான் காட்டினேன். இப்போ எங்களோட சில்லி பேஸ்ட்டை வந்து நல்லா ஆற வச்சுக்கொள்ள வேணும். நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் இந்த கப்ஸில் வந்து நாங்கள் போட்டுக்கொள்ள வேணும். நீங்கள் சரியாக ஒரு 50 கிராம்ஸ் மாதிரி போட்டிங்கன்னா போதும். இதை ஒண்டை போட்டுட்டு நீங்கள் நிறுத்து பாருங்கள் எந்த அளவுக்கு வருதுன்னு. 50 கிராம் எல்லாத்துலேயுமே நீங்கள் சேர்த்திங்கன்னா சரி. நீங்கள் பிஸ்னஸ்க்கு நீங்கள் பிரிண்ட் பண்ணி எடுக்கிறீங்கன்ற ஸ்டிக்கர்ஸ் எல்லாம் பார்த்து நல்லாவே பிரிண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. கண்ணால் பார்க்கக்குள்ள வந்து நல்லா அட்ராக்டிவாக இருக்க வேணும். அப்போ தான் பிஸ்னஸ் வந்து எங்களுக்கு நல்லாவே நடக்கும். ஏன்னா கண்ணை பார்த்த உடனே தானே எடுக்கிற. ஸோ அதனால் வந்து நீங்கள் அதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நான் வாட்ஸ்அப்பில் செஞ்சு ஃபோட்டோ அனுப்பினதில்லை. அவங்க வந்து பிரிண்ட் பண்ணி தரக்கொள்ள பிரிண்டரில் என்னமாலும் அப்செட்டோ என்னான்னு தெரியா. ஆனால் வந்து ஒழுங்கான நல்ல அந்த ரெட் கலர் வந்து இதுக்கு கிடைக்கல எனக்கு. ஸோ வந்து எனக்கு இதில் சாட்டிஸே இல்லை. ஸோ அவங்களுக்கு நான் சொன்னேன். அப்போ திருப்பியும் செஞ்சு நல்லா தாரேன்னு சொன்னாங்க. இப்போ உங்களுக்கு காட்ட வேண்டியதுக்காக நான் வந்து எக்ஸ்பைரி டேட் இதெல்லாம் வந்து போட்டுக்கோங்க. 6 மாதங்கள் வரைக்கும் கெட்டு போகாது.
ஒரு முறை நீங்கள் கஷ்டப்பட்டு இதை செஞ்சு வச்சுக்கொண்டீங்கன்னா ஷாப்ஸ்க்கு கொடுக்குறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ரெசிபி வந்து 6 மாதங்களுக்கு எந்த வித ப்ரிசர்வேட்டிவ்ஸும் ஆட் பண்ணவே தேவையில்லை. டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கும். உங்களுக்கு இந்த ரெசிபி வந்து மிச்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நல்ல Business உண்டு, உங்களுக்கும் செஞ்சு கொள்ளையிலும் வீட்டில் இருந்தே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye bye from IN World Recipes. Thank you so much for watching.